இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அந்த லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் நிச்சயமாக தமிழ்நாட்டில் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நிறைய பகுதிகளில் கனமழையானது கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். சில பகுதிகளில் மிதமான மழையும் இருக்கும், சில பகுதிகளில் கனமழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மிதமானது முதல் கனமழையும், கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டத்தில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையுமாக நிச்சயம் பதிவாகும். ஆகவே நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருது. வரப்போகிற நாட்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் இனிமே தான் நமக்கு வந்து கணிசமாக அதிகரிக்கும். குறிப்பாக ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று போன்ற தேதிகளில் பரவலாக நமக்கு மிதமான மழையானது நிச்சயம் பதிவாகும். கடலோர பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அடையும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அதிகாலை நேரங்களில் பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக பதிவாக வாய்ப்புண்டு. வரும் நாட்களில் இந்த கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் நமக்கு மழை பொழிவெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மட்டும் வரும் நாட்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை போன்ற பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், இரவு அல்லது நள்ளிரவில் சில சமயங்களில் அந்த லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் இனி வரும் நாட்கள் நம்ம பார்க்க முடியும். அந்த மேகக்கூட்டங்கள்லாம் கணிசமாக இனிமேல் தமிழ்நாட்டில் அதிகரிக்க தொடங்கிரும். இன்றைக்கு நமக்கு மழை வாய்ப்பு குறைவு. நாளை முதல் நமக்கு அந்த மேகக்கூட்டங்கள் எல்லாம் அதிகரிக்க தொடங்கிரும். இதுவரைக்கும் நிறைய மாவட்டங்களில் மழை சரிவர பெய்யாமலே போயிருக்கு. ஆகஸ்ட் தொடக்கத்தில் கூட சில மாவட்டங்களில் மட்டும்தான் பதினைந்து சென்டிமீட்டர், பதினெட்டு சென்டிமீட்டர்னு மழை பதிவாச்சு. திருவண்ணாமலையில் மிகச் சிறப்பான மழை பொழிவுலாம் பதிவானதை பார்த்தோம் ஆகஸ்டில். தொடர்ந்து இப்போ நம்ம கொஞ்ச நாளாக நமக்கு மழை இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு கடும் வறட்சி அப்படிங்கிறதுலாம் நினச்சிடாதீங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கு ஒருபோதும் கடும் வறட்சிங்கிறது தற்போதைக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால ஒரு ஐந்து முதல் பத்து நாட்கள் நமக்கு மழை பெய்யலை அப்படின்னோடனே அவ்வளோதான் போல இருக்குது, இந்த வருஷம் ரொம்ப வறட்சி ஆயிரும் அப்படிலாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக மழை உண்டு. செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்திலிருந்து படிப்படியாக நிச்சயம் நமக்கு அந்த மழை தீவிரம் அப்படிங்கிறது உறுதியாக அதிகரிக்க தொடங்கிரும். செப்டம்பர் ஏழு வரைக்கும் இது போல தான் பகலில் வெயில் இருக்கும். அதுக்கப்புறம் சில சமயங்களில் லேசான மழை, மிதமான மழை, அவ்வளவுதான் பார்க்க முடியும். ரொம்ப மிக கனமழையோ இல்லை ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர் மழை ஆகஸ்டில் பெய்தது போல் இந்த செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் அப்படிப்பட்ட மழை பொழிவை நம்ம பார்க்கறது ரொம்ப கடினம். அதுக்கப்புறமா தான் நமக்கு மழை தீவிரமே அதிகரிக்க போகுது. செப்டம்பர் ஒரு எட்டு அல்லது பத்து தேதிக்கு பிறகு தான் கனமழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் கொட்டி தீர்த்துரும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை வந்து அக்டோபர் முதல் வாரத்தில் முடிவடைய போகுது.
இந்த தென்மேற்கு பருவமழை முடியும் தருவாயில ஒரு மிகச்சிறப்பான மழை பொழிவு தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு அப்படியே தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுத்து அடுத்து ஓரிரு வாரங்களில் வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தொடங்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு இன்னும் மிகப்பெரிய ஆட்டமும் காத்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.